எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 26/4/2025 பெயர்ச்சியாக போகும் வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி பெயர்ச்சியாக போகும் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 12 ராசினருக்கும் எப்படி இருக்கும் ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து மேஷத்திலிருந்து கன்னி வரைக்கும் எப்படி இருக்கும், அடுத்தது தொடர்ச்சியாக வந்து துலாத்திலிருந்து மீனம் வரைக்கும். இப்போ வந்து நான் எப்பவும் சொல்கிற மாதிரி கோச்சார பலன்களுக்கு வெறும் 20% தான் பலன்கள் உண்டு. உங்களுடைய இப்போ தற்போது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் நடக்கும் தசாபுத்திகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி, கோச்சார குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் வந்து உங்களை கடுமையான பாதிப்பை கொடுக்கும், இல்லை கோடியில் புரளுவீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது என்னுடைய கருத்து பொய். உங்களுக்கு இப்பொழுது யோக தசாபுத்திகள் நடந்து கோச்சார பலன்களும் நன்றாக இருந்தால் 100% உங்களுக்கு நன்மை. கோச்சார பலன்கள் சரியில்லாமல் தசாபுத்திகளும் 6, 8, 12 தசாபுத்திகளாக இருந்ததுன்னா கெடுதலான பலன்கள் அதிகமாக இருக்கும். இவ்வளோதானே தவிர ஒரு கோச்சார பலன்களுக்கு தன்னிச்சையாக ஒரு மனிதனை முற்றிலும் மாற்றும் சக்தி கிடையவே கிடையாது. ஜாதக பலன்களை அதிகப்படுத்துமா குறைக்குமா, அவ்வளோதான் கோச்சார பலன்கள். அதனால தான் நான் வந்து இந்த சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியை கண்டு யாரும் பயப்பட வேண்டியதில்லை. உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் எதுவுமே நல்ல தசாபுத்திகள் நடந்தால் எந்த கெடுதல்களும் நடக்காது. இப்போ ஃபஸ்ட்டு மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இவ்வளோ நாளாக ராகு எங்கே இருந்தார்னா மீனத்தில் ராகு, கன்னியில் கேது. பொதுவாக இப்போ பெயர்ச்சியாக போகிறது வந்து கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இப்போ இந்த 26ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்திட்டு பேச்சு பார்க்கும் ராகு மேச ராசிக்கு எப்படி இருக்கும்? மேச ராசிக்கு வந்து 11ஆம் இடத்தில் ராகுவும் 5ஆம் இடத்தில் கேதுவும் வரப்போகுது. 11ஆம் இடத்துல ராகுவை 11ஆம் தேதிக்கு வந்து நம்ம மே 11 குரு பெயர்ச்சி வேறு ஆகி போகுது. குரு பெயர்ச்சி ஆகி 9ஆம் பார்வையாக வந்து அங்கே இருக்கிற வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி அங்கே இருக்கிற சனி ராகு ரெண்டையுமே பார்க்க போகிறார். அப்போ 11இல் ராகு சனி மேசராசிக்கு மிக மிக அருமையாக நன்மையான பலன்கள். தொழில் நல்லா இருக்கும், நிறையா லாபம் கிடைக்கும், சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாம் நல்ல பலன்கள் தான் அவங்களுக்கு. அதில் ஒன்றும் எந்த கெடுதலும் அது குரு வேற பார்க்குறப்ப விபரீத ராஜயோகமாக நிறையா நன்மைகள் கிடைக்கும், நிறையா லாபங்கள் கிடைக்கும். மெயினாக தொழில் விஷயங்களை தான் ரொம்ப அருமையாக இருக்கும். அது மாதிரி 5ஆம் இடத்தில் கேது, 5ஆம் இடத்தில் கேது வர்றப்ப கொஞ்சம் பூர்வீக சொத்து சம்பந்தமாக சின்ன சின்ன தடங்கள், பிரச்சனைகள், புத்தி ஸ்தானத்தில் ராகு வரனால மன டிப்ரெஷன் ஏதாவது லைட்டாக இருக்கும். இது உங்களுக்கு கேது திசை கேது புத்தி நடந்தால் தான் இந்த மாதிரி பலன்கள் இருக்குமே தவிர மற்றவங்களாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ராகு பொதுவாக அவங்களுக்கு நன்மையான பலன்களை கிடைக்கும். அதுவும் ராகு திசை ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கு மிக அதிக யோகங்களை கொடுக்கும். ஆக மேசராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்மையான பலன்கள் தானே தவிர தீமையான பலன்கள் அல்ல. அடுத்தது ரிஷபராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் கேது. இப்போ 10ஆம் இடத்துல ராகு அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தில் இருந்து சனியும் அங்கே 10ல் இருக்காரு, குரு பார்க்க போகிறார். அப்போ மே 11க்கு மேலே ராகு 26ஆம் தேதி பெயர்ச்சி ஆனாலும் உங்களுக்கு மே 11 குரு பார்வை வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும். தொழில் நல்லா இருக்கும். தொழில் மாற்றம் ஏற்பட்டால் கூட உங்களுக்கு யோகமாக தான் இருக்கும். அதே 4ஆம் இடத்தில் கேது என்ன பண்ணும்? இடம் வீடு ப்ளஸ் தாயாரை பாதிக்கும். உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள், இடம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை, வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, உடனே வந்து இப்போ உங்களுக்கு ஏறாது வீடு, கொஞ்சம் பைய பைய தான் நீங்கள் கட்ட முடியும். ஏதாவது சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். மற்றபடி தொழில் விஷயங்களுக்கு நன்மையும், வீடு இடம் இந்த விஷயங்களுக்கு அம்மாவுக்கு தீமையான பலன்களையும் கொடுக்கும். அப்படியே இப்போ மிதுனத்துக்கு வந்துட்டோம்னா மிதுனத்துக்கு 9ஆம் இடத்தில் ராகுவும் 3ஆம் இடத்திலும் கேதுவும் வரப்போகிறாங்க. இப்போ 9ஆம் இட ராகு அப்பாவை பாதிக்கும், தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அப்பா வகை உறவினர்கள்னால தேவையில்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வந்து கொடுக்கும். அதே 3ஆம் இடத்தில் கேது எடுத்த காரியங்களை ஜெயிக்க வைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் கேது வரப்போ நன்மையான பலன்கள் தான் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் வந்து பெரிய அளவுக்கு கெடுதல்கள் ஒன்றும் மிதுன ராசிக்கு வந்து இருக்காது. ஏன் அந்த பொதுவாகவே இந்த ராகு பெயர்ச்சி வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு குருவன் பார்வையில் ராகு இருக்கிறனால கெடுதலான பலன்களும் அதிகமாக கெடுதல் இருக்காது, நன்மையான பலன்கள் அதிகமான நன்மை இருக்கும். அடுத்தது இப்போ வந்து கடகராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் இடத்தில் ராகு, 2ஆம் இடத்தில் கேது. பொதுவாக 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறப்ப பெண்களுக்கு, கடகராசிக்கார பெண்களுக்குன்னா யூட்ரஸ் பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது வரும். 2ஆம் இடத்தில் கேது அப்படிங்கிறப்ப பேச்சில் கவனமாக இருக்கட்டும். பேச்சு, கொடுக்கல் வாங்கல், கையெழுத்து, ஜாமீன் போடுற விஷயங்கள், ஃபைனான்ஸ் டிரான்சாக்ஷன்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு எங்கேயாவது உங்கள் காசு பணம் எங்கேயாவது லாக்காக பார்க்கும். அதனால் கொடுக்கல் வாங்கல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எடுத்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் ராகு. ராசியிலேயே உங்கள் ராசிக்கு தான் கேது வரப்போகிறார். பொதுவாக ராசியில் கேது வரப்போ மன டிப்ரெஷன் நிறையா இருக்கும், மன உளைச்சலை கொடுக்கும், ஏதோ ஒரு வகையில் ஒரு நிம்மதியை கெடுக்கும் உங்களுக்கு. 7ஆம் இடத்தில் ராகு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏதாவது வரும். இப்போ அவங்கள அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க. 10 நிமிஷம் நீங்கள் பேசுனீங்கன்னா 5 நிமிஷம் அப்படியே சண்டை வந்துடும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும்.
அப்போ கொஞ்சம் ஈகோ, ஏன்னா எப்போவுமே வந்து இந்த ராகு 7 இருக்கிறப்ப ஈகோ ப்ராப்ளத்தை நிறையா கொடுக்குது. நீயா நானா அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா, ஏன்னா குரு பார்வை இருக்கிறனால இதை நீங்கள் மாற்ற முடியும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த பிரச்சனைகளும் வராது. அதனால் அதை ஒன்று தான் அதிகமாக பாதிக்கும், அதை மட்டும் பார்த்துக்கணும். இப்போ அப்படியே கன்னிராசிக்காரர்களுக்கு வந்துட்டோம்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து 6ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் கேது. 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். இப்போ உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அப்படியெல்லாம் சால்வ் ஆகிடும். உங்களை யாராவது எதிர்த்துக்கிட்டே இருந்தாங்க, உங்களுக்கு எதிரி இருந்தாங்கன்னா அப்போ அவங்களுக்கெல்லாம் இப்போ பாதிப்பு ஏற்படும். எதிரி, கடன், நோய் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்காது, குறையும். அதே 12ஆம் இடத்தில் கேது இடமாற்றத்தை கொடுக்கும். இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன ப்ராப்ளம் கொடுக்கும். 12ஆம் இடம் தூக்கத்தை பாதிக்கும், மன டிப்ரெஷன் நிறையா வரும். அதனால் இந்த நன்மை தீமை கலந்த பலன்கள் தான் கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இது தொடர்ச்சியாக நீங்கள் அடுத்து வந்து அடுத்த வீடியோவில் வந்து துலா ராசியிலேருந்து மீன ராசிக்கு பார்த்துக்கலாம். பொதுவாக வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமாக ஜாதகம் பார்க்கணுன்னாலும் திருமண பொருத்தம் பார்க்கணுன்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355. இந்த நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place அனுப்பிச்சி விட்டு நீங்கள் உங்கள் எதிர்கால பலன்களை வாட்ஸ்அப் மூலியமாகவே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஜிபே கூகுள் பேயில் பணம் பே பண்ணிக்கலாம். என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக போய் பார்க்கணும்னா யூடியூப்பை SARANI Sarani face விட்டு SRI ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ச்சியாக துலாத்திலிருந்து மீனம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.